இந்தியாவுக்கான புரோட்டீன் சோர்ஸ் அப்படின்னா பருப்பு வகைகள். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம நாட்டில் பருப்புக்கான தேவை வருஷம் வருஷம் அதிகரிச்சுட்டே இருக்குது. பருப்போட கல்டிவேஷன் வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டே இருக்குது. தேவைக்கு ஏற்ப நாம் பல நாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். பல நாடுகள் ஒத்துக்கிறாங்க, கரெக்டாக சப்ளை பண்ணிடுறாங்க. சில நேரங்களில் அங்கேயும் சில பிரச்சனைகள் காரணமாக அவங்களால ஒத்துக்கிட்டபடி குவான்டிட்டியை கொடுக்க முடியல. இதெல்லாம் நம்ம முன்னாடி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதனால் அர்ஜென்டினா மற்றும் பிரேசிலோட ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்போட, அதாவது ஒரு நீண்ட கால ஒப்பந்த அடிப்படையில் நாம் ஒரு ஸ்மூத் பிஸ்னஸை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு மத்திய அரசு முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கான பேச்சுவார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு கட்டம் நடந்து இப்போ கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கன்னு தெரியுது. ஸோ இந்த செய்தி எதை காட்டுது அப்படின்னா, நம்ம பிரேசில்ல இருந்தும் அர்ஜென்டினால இருந்தும் பருப்பு வகைகளை நீண்ட காலத்துக்கு இம்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத காட்டுது. ஸோ இறக்குமதியாளர்கள் குறிப்பாக இந்த மாதிரி பருப்பு வகைகளை இறக்குமதி பண்ணி உள்நாட்டில் ஒரு பிராண்டு போட்டு விற்பனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கலாம். என்னென்ன பருப்பு வகைகள் ஏது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல ஒரு இருபதனாயிரம் டன் அளவுக்கு உடனடியாக கருப்பு உளுந்த பிரேசிலிருந்து இம்போர்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி துவரம் பருப்பை வந்து அர்ஜென்டினாலேருந்து இம்போர்ட் பண்ண போகிறோம். இந்த குவான்டிட்டி அப்படின்றது ஒரு அப்ராக்சிமேட் குவான்டிட்டி தான். இது வந்து ஆறு மாத காலத்துக்கா அல்லது ஒரு வருஷ காலத்துக்காங்கிறதெல்லாம் தெரியல. அதெல்லாம் டீட்டெயிலாக நமக்கு தெரிய வரும். இது ஒரு சின்ன ஹிண்ட் தான். ஓகே, அந்த அர்ஜென்டினாவுக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்றது கூட தெரியல. ஆனால் இந்த பருப்பு தான் இந்த நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ண போகிறோம் அப்படின்றத மட்டும் நமக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி நாம் பிளாக் கிராம் வந்து மியான்மர்லேருந்து இம்போர்ட் பண்ணோம். மியான்மரால் நம்மளோட தேவையை பூர்த்தி பண்ண முடியல. அவங்க வந்து நம்ம ரெண்டு நாடும் வந்து மியான்மரும் இந்தியாவும் எம்ஓயூ சைன் பண்ணாங்க. ஆனால் சைன் பண்ணபடி கூட அவங்களால குவான்டிட்டி சப்ளை பண்ண முடியல. அதுக்கு அந்த நாட்டில் சில காரணம், சில காலநிலை மாற்றம் அது இதெல்லாம் இருந்தது. அதனால் அவங்க வந்து நம்ம தேவையை ஃபில்ஃபில் பண்ண முடியாதனால நம்ம நாட்டில் விலை வந்து உயர்ந்துருது. அதனால தான் இப்போது ஒரு நீண்டகால ஒப்பந்தத்துக்கு போகணும் அப்படின்னு இந்தியா முடிவு பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாம் மூணு மில்லியன் டன் அளவுக்கு பல்சஸை பல நாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக Canada, Australia, Mozambique, Tanzania, Sudan, Malawi, Myanmar இந்த மாதிரி பல நாடுகள்லேருந்து நாம் இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். குறிப்பாக மூணு வகையான பல்சஸுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்க் மார்ச் வரைக்கும் முழுமையாக டியூட்டியை வந்து வேவர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா துவரம் பருப்பு, அதுக்கடுத்து கருப்பு உளுந்து, அதுக்கடுத்து மசூர் பருப்பு. இந்த மூணு பருப்புகளுக்கும் மார்ச் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எந்த நாட்டிலிருந்து நீங்கள் இறக்குமதி பண்ணிக்கலாம், அதுக்கான டியூட்டி அப்படின்றது கம்ப்ளீட்டாக வேவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சில ஸ்பெசிஃபிக் போர்ட்டையும் இம்போ இது இம்போர்ட் பண்ணுறதுக்காக மத்திய அரசு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த போர்ட் வழியாக தான் நாம் இறக்குமதி பண்ண முடியும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமான ஒரு வீடியோவும் நான் முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்பீடாவில் சைட்டில் வந்து இது சம்மந்தமான ஒரு நோட்டீஸ் வந்திருக்குது. டிஜிஎஃப்டி சைட்லையும் போனீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் செக்ஷனில் இது சம்மந்தமான ஒரு விரிவான நோட்டீஸ் இருக்குது, அதையும் பார்த்துக்கங்க.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.